Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்கின்ற, தாங்குகின்ற, கொடுக்கின்ற, பணியாற்றுகின்ற அத்தனை பிள்ளைகளையும் ஆண்டவருடைய நாமத்திலே நான் வாழ்த்துகிறேன். அன்போடு கூட நன்றிகளை செலுத்துகிறேன். இந்த ஊழியத்தில் ஒரு சிறிய அறிவிப்பை நான் உங்களுக்கு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்லப் போகிறேன். வருகின்ற மார்ச் 29, 30 சனி ஞாயிறு நம்முடைய ஊழியத்தின் சார்பாக ஒரு கன்வென்ஷன் கூட்டங்களை நடத்துகிறோம். அதற்கு 2 நாள் கூட்டத்திற்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் தேவையாக இருக்கிறது. ஜெபியுங்கள். கர்த்தர் ஏவினால் ஏதாவது ஒரு பொறுப்புகளை பொருத்தனையோடு செய்து இந்த ஊழியத்தில் எங்களோடு இணைந்து கொண்டு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து எங்களுடைய மாணவிகளுக்காக, கல்விகளுக்காக, தேர்வுகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த நாளிலே ஆண்டவரிடத்தில் கேட்டேன், என்ன பேசலாம் என்ன பேசலாம் அப்படின்னு. எனக்கு அவர் ஒரு காரியத்தை தெளிவாக விளக்கினார். நிறைய பேருக்கு தொலைக்காட்சியில் பார்க்குறவங்களுக்கும் சரி, சபையில் கலந்துட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, இயேசு சாமி டைரக்டாக வந்து உதவி செய்யணுமா? அப்படியா செய்வார் ஐயா? அப்படி செய்ய முடியுமா? முதல்ல செய்கிறதுக்கு அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பரிசுத்தம் இருக்குதா அப்படின்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். உங்களை சொன்னால் கோச்சிக்குவீங்க. ஒருவேளை என்னை விட பரிசுத்தவான்கள் இருக்கலாம், எனக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் வேத வசனம் ஒரு நாளும் பொய் சொல்லாது. அவர் எந்த வழியிலையாவது ஒரு வழியில் மனிதனுக்கு என்ன செய்வார்? சரியான நேரத்தில் அவருடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுப்பார், உதவி செய்வார். அதற்கு அவர் பயன்படுத்துகிறவர் யார்? அந்த வழியாக எத்தனை பேருக்கு உதவி செய்திருக்கிறார்? அந்த வழியாகவே இன்று உங்களுக்கும் உதவி செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும் என்று தேவன் என் மனதில் சங்கீதம் 34:7 கொடுத்திருக்கிறார். வாசிக்க கேட்போம். சங்கீதம் 34:7 வசனத்தை இந்த நாளிலும் கூட நாம் வாசிக்க கேட்போம்.
கர்த்தருடைய தூதன்
கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார்.
அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையமிறங்கி அவர்களை விடுவிக்கிறார்.
கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். சங்கீதம் 91:11 வாசிக்க கேட்போம்.
உன் வழிகளிலெல்லாம்
உன் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படி
உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார்.
உமக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அப்போ மனிதனை விடுவிக்க வேண்டும், மனிதனை ஆசீர்வதிக்க வேண்டும், மனிதனை சீர்படுத்த வேண்டும், மனிதனை சிறப்படுத்த வேண்டும், மனிதனை பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் தேவனுடைய நோக்கம். ஆனால் இந்த உலகத்தில் அக்கிரமங்களும் மிகுதியான பாவங்களும் பெருகி இருக்கிறதுனால அவர் என்ன செய்ய மாட்டார்? நேரடியாக இறங்கி வருவதற்கு இன்னும் காலம் எவ்வளோ ஆகும்னு எனக்கு தெரியாது.
அதனால தான் நம்ம இன்னும் பாடிட்டு இருக்கிறோம், தாமதம் ஏனோ நாதா நீர் வர தாமதம் ஏனோன்னு பாடிட்டு இருக்கிறோம். ஆனால் அவருக்கு பயந்து இருக்கிற பிள்ளைங்களை அதே சமயத்தில் அவர் யாரை கொண்டு உதவி செய்வார்? தூதர்களை கொண்டு உதவி செய்வார். நிச்சயமா இந்த ஊழியத்தில் கூட எத்தனையோ முறை யாருன்னே தெரியாதவங்களெல்லாம் கொண்டு கர்த்தர் நடத்தி இருக்கிறார். பைபிளை படிக்காததுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தன் வந்தாங்க, யாரோ ஒருத்தன் வந்து உதவி செஞ்சுட்டு போனாங்க அப்படின்னு நினச்சிக்கிருவேன் நான். அப்புறம்தான் தெரியும் இது எனக்காக அனுப்பப்பட்ட ஒரு தூதன்.
தூதன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்றைக்கும் திருச்சபையில் அமர்ந்து கொண்டிருக்கிற, தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பான தேவஜனமே, நான் கர்த்தருக்கு பயந்திருக்கிறேன். எனக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற எந்த காரியமாக இருந்தாலும் என்னை சூழ்ந்து கொண்டு எனக்காக ஒரு தூதனை அனுப்பி என்னை விடுதலை ஆக்குவார்னு சொல்லி பாருங்களேன். நிச்சயமா சொல்றேன், நீங்க விடுதலை ஆவீங்க. நிறைய பேர் எப்படின்னா, என்னையும் ஆண்டவர், நான்லாம் அவர்கிட்ட போய் நிற்கிறதுக்கே எனக்கு தகுதி கிடையாது, நான் எப்படியா ஆண்டவர்கிட்ட பேசுவேன், நான் எப்படியா ஆண்டவரை பார்ப்பேன்? நிச்சயமாக யாரும் பார்க்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், அவருக்கு பயந்திருந்தால் அவர் தூதன் மூலமாக அவரை பார்க்க முடியும். இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு காரியம் வந்துச்சு. சாதாரணமாக ஒரு நம்ம ஊரில் ஒரு பிரபலியமான ஆட்களை பார்க்கணுன்னா முதல்ல பிரபலியமான ஆளை பார்க்க முடியுமா? பிஏக்களை பார்க்க முடியுமா? யாரை பார்க்க முடியும்?
பிஏ தான்
பிஏ தான் பார்க்க முடியும். அப்போ ஆண்டவருக்கு யார் பிஏ? பிதாவுக்கு யார் பிஏ? குமாரனுக்கு யார் பிஏ?
தூதர்கள்.
தூதர்கள். அப்போ அவரை கொண்டு நம்ம என்ன செய்ய முடியும்?
உதவி.
விடுதலையாக்க முடியும். வேதத்தில் எத்தனையோ பேருக்கு அவர் தூதர்களை அனுப்பி அவருக்கு பயந்திருந்தபடினால அவரை எத்தனை சூழ்ச்சிகள் வைக்கப்பட்டிருந்தாலும் சூழ்ந்திருந்தாலும் அழகா விடுதலையாக்குறார். இன்னைக்கு நான் தெரிஞ்ச சம்பவத்தை, சில சம்பவத்தை சொல்ல போறேன். நீங்களும் கேட்கணும், ஆண்டவரே எனக்காக ஒரு தூதனை என்ன செய்யும், ஏற்படுத்தும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கேட்டு பாருங்களேன். இந்த மோசஸ் மாரியப்பனுக்கு நீங்கள்லாம் ஒரு தூதர் மாதிரி தான் இருந்து உதவி செய்கிறீங்க, இந்த ஊழியத்தை தாங்குறீங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நிச்சயமா அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நான் உங்ககிட்ட சொல்றதுனாலலாம் நீங்கள் கொடுக்கறது கிடையாது, கொடுக்கவும் முடியாது. கர்த்தர் என்ன செய்வார்? உங்ககிட்ட யோசனைகளில் உங்க புத்தியில வேலை செய்ய வைப்பார். இந்த ஊழியத்துக்கு கொடு, இந்த திட்டத்துக்கு கொடு, இந்த பிள்ளைகளுக்கு கொடு. அப்போ நீங்கள் கொடுக்குறீங்கன்னா தூதர்கள் எனக்கு. அல்லேலூயா. அப்படி இன்றைக்கும் எத்தனை பேர் எத்தனை பிரச்சனைகளில் இருக்கிறீங்களோ, நான் சொல்றேன், எனக்காக ஒரு தூதனை அனுப்புவார்னு சொன்னீங்கன்னா, சங்கீதம் 91 வாசிச்சோம் பார்த்தீங்களா, வழிகள் எல்லாம் என்னை காக்கும்படிக்கு தூதர்களை கட்டளையிடுவார். இங்க என்ன சொல்றோம்? கர்த்தருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி, அந்த வசனத்தை திருப்பி வாசிங்க பார்ப்போம். 34:7.
34:7 வாசிங்க. சங்கீதம் 34:7. திரும்பி ஒரு முறை.
கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ
கர்த்தருடைய தூதன் அவருடைய பயந்தவர்களை சூழ பாளையமிறங்கி அவை ஒரு இராணுவம் போல தூதர்கள் இறங்கி என்ன செய்வாங்களா?
பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார்.
உங்களை விடுதலை ஆக்குவாங்களா? அப்படியெல்லாம் நடந்திருக்குமா பிரதர்? அப்படியா இராணுவம் போலையா கர்த்தர் இறங்குவார்? எனக்கு இருக்கிற சின்ன பிரச்சனையிலேயே விடுதலை வர மாட்டேங்குது, என்னமோ பிரதர் பேசுறாரு, எப்பவுமே பொறுத்தாங்க, ஏதாவது பெருசாக இம்ப்ரெஸ் ஆகுற மாதிரியே பேசுவார் இவர். அதுக்கெல்லாம் வேற ஆட்கள் இருக்காங்க. இம்ப்ரெஸ்ஸுக்குன்னு ஒரு குரூப்பே இருக்குது நம்ம தமிழ்நாட்டில், இப்போ பெரிய போச்சு. ஆனால் நான் அப்படி இல்லை, பைபிளை தான் பார்ப்பேன். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புத்தகம் 12வது அதிகாரம். தெரிஞ்ச சம்பவம் தான், தெரிஞ்ச சம்பவம் தான். ஆனால் ஒரே ஒரு காரியம், எதை செய்தாலும் இந்த உலகத்தில் அவர் சொல்கிற நாள் வரைக்கும் அவர் வரமாட்டார். ஆனால் அதற்கு முன்பதாக நம்மை பாதுகாப்பதற்கென்று நாம் ஜெபிக்கும் போது, நாம் அவருக்கு பயந்திருக்கும் போது ஒருத்தரை ஏற்படுத்துவார். அதை நம்ம தெளிவாக என்ன செய்யணும்? புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இப்போ சொல்லுங்க, எனக்கு ஒரு தூதனை அவர் ஏற்படுத்துவார்.
அல்லேலூயா,
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புத்தகம் 12வது அதிகாரம் 7வது வசனம். இங்கே பேதுரு என்கிற ஒரு மனிதனை குறித்து நாம் பார்க்கிறோம். அவன் என்ன செய்கிறான்? யூதருக்கு பிரியமான நாட்களில் அவனை விடுதலையாக்கணும்னு சொல்லி அவனை கொண்டு போய் ஜெயிலில் போட்டாச்சு. என்ன நடக்குது? வாசிங்க 7வது வசனத்தை.
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான்.
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். இப்போ சொல்றேன், எத்தனை பேர் என் வீட்டுக்குள்ள கர்த்தருடைய தூதன் வரணும்னு நினைக்கிறீங்களோ? எத்தனை பேர் என் தொழிலில் கர்த்தருடைய தூதன் எனக்கு வந்து உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ? எத்தனை பேர் என் ஊழியத்தில் கர்த்தருடைய தூதன் எனக்கு வந்து உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ? எத்தனை பேர் என் குடும்ப வாழ்க்கையில் எனக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க என்ன செஞ்சாலும் ஒரே பிரச்சனையாக இருக்கு, சரியான ஒரு ஆள் ஆலோசனைக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ? நான் சொல்கிறேன், அங்கே நிற்கிற தூதனை அப்படியே டைரக்ஷன் பண்ணி நீங்கள் கூப்பிடும்போது, நீங்கள் அவருக்கு பயந்துருக்கும் போது, எத்தனை பிரச்சனை வந்தாலும் அவர் அப்படியே பாளையம் போல இராணுவத்தை போல சூழ நின்று அமைதியும் சமாதானமும் நிலவும்படி செய்வார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
வாசிங்க. அறையிலே வாசிங்க வசனத்தை.
வந்து நின்றான்.
வந்து நின்றான், வெளிச்சம் பிரகாசித்தது.
அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது.
கர்த்தருடைய தூதன் வந்தாலே வெளிச்சம் வரும். இன்னைக்கு வரக்கூடாதெல்லாம் வீட்டில் வருது, அதனால வெளிச்சம் போயிடுது. இன்னைக்கு நீங்கள் சொல்லுங்க, கர்த்தருடைய தூதன் வந்தால் என் வீட்டில் என்ன வரும்?
வெளிச்சம்.
வெளிச்சம் வரும். வாசிங்க.
அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமா எழுந்திரு என்று அவனை எழுப்பினான்.
அவன் பேதுருவை விழாவிலே தட்டி சீக்கிரமா எழுந்திரு என்று எழுப்பினான்.
உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது.
உடனே சங்கிலிகள், ஆமென். பாத்தீங்களா? பூட்டு போட்டிருக்கிற சங்கிலி கர்த்தர் அனுப்பின தூதனால தன்னால என்ன செய்து கலண்டு விழுகுது. இதை எத்தனையோ முறை பாடுறோம், எத்தனையோ முறை நம்ம பேசுறோம். ஆனா நமக்கு நடக்கலைன்னா காரணம் என்ன தெரியுமா?
எனக்காக ஒரு தூதனை அனுப்புன்னு சொல்லி நம்ம என்னைக்காவது கேட்டிருக்கோமா? டைரக்டாக இயேசுகிட்ட தான் போவோம். இயேசுகிட்ட போகிறது தப்பு இல்லை. ஆனால் யாரை கொண்டு அவர் கிரியை செய்வார் என்பதை நம்ம என்ன செஞ்சுருக்கணும்? தெரிஞ்சிருக்கணும். அப்படித்தானே?
ஆமா.
நீங்கள் உலகத்திலே அப்படித்தானுங்க. மந்திரி கிட்ட கொடுக்கணும்னா மந்திரி பிஏ கிட்ட கொடுத்தா தான் மேலே போகும். ஆனால் நம்ம கடவுள்கிட்ட மட்டும் என்ன செய்யணும்? டைரெக்டாக அப்ரோச் பண்ணிடலாமான்னு முயற்சி பண்ணுறான். சில பேர் நம்ம ஆளு கடவுளாகவே மாறிடுறான். சரி போட்டோம், வாசிங்க.
தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டிக்கொள், உன் பாதரட்சைகளை தொடுத்துக்கொள் என்றான்.
தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டிக்கொள்
அவன் அந்தபடியே செய்தான்.
செய்தான்.
தூதன் பின்னும் அவனை நோக்கி, உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு
தூதன் பின்னும் அவனை நோக்கி, பாருங்க, ஒரு காரியத்தை கூட நீங்க மிஸ் பண்ணாம கர்த்தருடைய தூதன் தயவு இருந்தா, கர்த்தருடைய தூதனுடைய ஒத்தாசை இருந்தா உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும், சரியாய் நடக்க முடியும். எதையுமே அவன் விட்டுறக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கிறார் பாருங்க. தூதன் வரணுங்க அன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள. நம்ம வீட்டில் தூதன் இல்லை, நம்ம பக்கத்தில் தூதன் இல்லை. அதனால தான் அவர் சூழ பாளையம் இறங்குறதுக்கு பதிலாக வேற என்னென்னமோ வந்து என்ன செஞ்சிட்டு இருக்கு, இறங்கிட்டு இருக்கு. ஆனால் பேதுருவோடு அவருடைய தூதனுடைய ஒத்தாசை எவ்வளோ அழகாக நடத்துது. வாசிங்க, 11 வரைக்கும் தேவைப்படுது. வாசிங்க சீக்கிரமா.
உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா என்றான்.
போர்த்து கொண்டு என் பின்னே வா என்றான்.
அந்தபடியே அவன் புறப்பட்டு அவனுக்கு பின் சென்று தூதனால் செய்யப்பட்டது மெய்யென்று அறியாமல்
பின் சென்று தூதனால் செய்யப்பட்டது மெய் என்று அறியாமல் தான் ஒரு தரிசனம், ஒரு கனவு காண்றதை போல நினைச்சிட்டு போறாரு.
தான் ஒரு தரிசனம் காண்கிறதாக நினைத்தான். அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற
அவர்கள் முதலாம் காவலையும் கடந்து இருப்பு அண்டை வந்தபோது
இருப்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது.
திறவுண்டது. கரங்களை தட்டி கர்த்தருக்கு தோத்திரம்.
அதன் வழியாய் அவர்கள் புறப்பட்டு ஒரு வீதி நெடுக நடந்து போனார்கள்.
புறப்பட்டு நெடுகே நடந்து போனார்கள்.
உடனே தூதன் அவனை விட்டு போய்விட்டான்.
போய்விட்டான். அப்புறம் தான் இவருக்கு தெரியுது. என்ன தெரியுது? 11வது வசனத்தை வாசிங்க.
பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது,
பேதுருவுக்கு தெளிவு வந்த போது, இன்னைக்கு நமக்கும் தெளிவு வரணும். முதல்ல எனக்கு விடுதலை செய்வதற்கு தூதனை அவர் என்ன செய்வார்? அனுப்புவாருங்கிற ஒரு தெளிவு வேணும். தூதன் வேணுங்கிற ஒரு தெளிவு வேணும். தூதனால தான் பாதுகாப்பு கொடுக்க முடியுங்கிற ஒரு தெளிவு வேணும். இல்லையா?
அல்லேலூயா, ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும்
பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணத்திற்கும், ஆமென்.
என்னை விடுதலையாக்கும்படி.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்றைக்கும் நான் சொல்கிறேன், உங்களை நீங்க எத்தனை கஷ்டங்களில், எத்தனை போராட்டங்கள், எத்தனை நிந்தைகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை பாடுகள் என்று சொல்லிக்கொண்டு நீங்களே ஏதாவது ஒன்று முயற்சி செய்து கொண்டே இருக்கிறதை விட, ஆண்டவரே பேதுருவுக்கு ஒரு தூதனை அனுப்பினதைப் போல, பேதுருவுக்கு ஒரு தூதனை அனுப்பினதைப் போல எனக்கு ஒரு தூதனை அனுப்புங்கன்னு கேளுங்க. அவரே வந்து நின்று சூழ பாளையம் இறங்கி உங்களை என்ன செய்வார்?
ஆமென்.
விடுதலையாக்குவார். ஏன்னா அவருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய் கிடையாதுங்க. எத்தனையோ காரியங்களை நான் பார்த்துருக்கிறேன், எத்தனையோ பிரயாணங்களை மேற்கொண்டிருக்கிறேன். சில நேரங்களில் பிள்ளைகள் என்னை ஏற்றி விட்டுட்டு போகும்போது அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க, நில்லுங்கன்னு சொல்லி விட்டுட்டு போவாங்க.
எதிர்பார்க்கிற நேரத்தில் ஒரு ஒத்தாசை கிடைக்கும். முன்னாடி தெரியாத காலத்தில் தான் யாரோ ஒருத்தர் வந்துட்டு போனாருன்னு சொல்லுவேன். அப்புறம் தான் எனக்கு தெரியும், இப்போ தான் தெரியுது, தூதர்களை கொண்டு கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு, என்னை நடத்தி வந்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான சம்பவம். 10:30க்கு ட்ரெயின், 10:26க்கு நான் பிளாட்ஃபார்முக்குள்ளே வர்றேன். ட்ரெயினுக்கும் பிளாட்ஃபார்முக்கும் கிட்டத்தட்ட ஒரு 250 அடி இருக்குது. 4 நிமிஷத்தில் ஒரு கண்ணு தெரியாதவனால நடக்க முடியுமானா நிச்சயமாக என்னால் யோசித்து பார்க்குறேன், நடக்க முடியல. ஆனால் ஒரு நண்பர், ஒரு தம்பி வந்தார், தூதனை போல ஒரு தம்பி வந்தார். 4 நிமிஷத்தில் ஓடி வந்து அந்த ட்ரெயினை பிடிச்சேன். கரெக்டாக கிளம்புனா அந்த ட்ரெயின். நீங்கள் இன்றைக்கி கேளுங்க ஆண்டவர்கிட்ட, சூழ பாளையம் இறங்குவேன்னு வாக்கு கொடுத்துருக்கிறீரே, சூழ பாளையம் இறங்கி விடுதலையாக்குவேன்னு சொல்லியிருக்கிறீங்களே, அதன்படி பேதுருவை விடுதலையாக்குனீரே. உம்மால் எனக்கு ஒரு தூதனை என்ன செய்யணும்? அனுப்பணும். உம்மால எனக்கு ஒரு விடுதலை என்ன செய்யணும்? வரணும். கேட்டு பாருங்களேன், கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு தூதனை அனுப்புவார். எந்த வழியிலையாவது அனுப்புவார். சில நேரங்களில் ஊழியக்காரங்க மூலியமாக கர்த்தர் பேசுவாங்க. இன்றைக்கி நிறைய பேர் ஊழியக்காரருடைய வார்த்தைகளை ரெஸ்பான்ஸ் பண்ணுறது இல்லை. நான் சொல்கிறேங்க, ஊழியக்காரங்கள்ட்ட குறைகள் நிறைகள் எல்லாம் இருக்கோ இல்லையோ அது எனக்கு தெரியாது, இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் ஒரு விதத்தில் கர்த்தரால் அனுப்பப்பட்ட தூதர்கள். அவர் சொல்கிற வார்த்தையை கேட்டீங்க, ஆலோசனைகளை கேட்டிங்கன்னா நல்லா இருப்போம். ஆனால் நம்மலாம் அதில் கேட்குறது இல்லை, கேட்காம தான் விழுந்துட்டுருக்குறோம் நிறைய காரியங்களை. இன்றைக்கி நான் சொல்கிறேன், இந்த பேதுருவுக்காக ஒரு தூதன் இறங்கி வந்ததைப் போல நான் ஜெபிக்கின்ற வேளையிலே ஒவ்வொரு குடும்பத்துக்காக ஒவ்வொரு தூதனை அவன் அனுப்பி, இங்கே என்ன காரியம், எந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலை ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சூழ்நிலையில் நீங்கள் என்ன செய்வீங்க? விடுதலை ஆக போகிறீங்க. விசுவாசத்தோடு கேட்டிங்கன்னா நடக்கும். எனக்காங்க நடக்க போகுது, எனக்காங்க நடக்க போகுது. ஒரு சம்பவம் இல்லைங்க, வேதத்தில் பல சம்பவங்களை பார்க்க முடியும். இந்த ஃபெமினியனான ஒரு சம்பவம் தானியேல். இந்த தானியேலுக்கு வந்து ஆராய்ச்சி வேத வல்லுநர்கள் சொல்கிறதன்படி தகப்பன் தாய் யாருன்னு பேர் போடலை, பேர் கண்டுபிடிக்கவும் முடியல. ஏன்னா சிறு வயதிலே அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார்னா, அடிமையாய் பாபிலோன் தேசத்திலிருந்து பிடித்து கொண்டு வரப்பட்ட ஒரு மனுஷன். அப்படித்தானையா?
ஆமா.
படித்தவங்களுக்கு தெரியும். பாபிலோன் தேசத்திலிருந்து அடிமையாய் பிடித்து கொண்டு வரப்பட்ட ஒரு மனிதன். அவருக்கு தகப்பன் தாயெல்லாம் கிடையாது. ஆனால் அவர் ஜெபிக்கின்ற வேளையில், அவர் துதிக்கின்ற வேளையில், அவர் பயந்திருக்கிற வேளையில், அவர் கர்த்தருக்கு, மனுஷனுக்கு இல்லை, மனுஷனுக்கு இல்லை, நல்லா கவனிங்க. பயந்திருக்கனா ஓஹோ அப்படின்றாதீங்க. வசனம் தெளிவாக சொல்லுது, அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தான் அவருடைய தூதன் சூழ பாளையம் இறங்குவார்.
பாளையம்.
மனுஷனுக்கு பயந்திருக்கிறவன் மேலே சூழ பாளையம் இறங்க மாட்டார். கர்த்தருக்கு பயந்திருக்கிறவர் மேலே தான் சூழ பாளையம் இறங்குவார். ரெண்டு சம்பவம் இருக்கு, அதிலே ரெண்டு சம்பவம் இருக்கு. தீக்கில் தூக்கி போட்டாங்க. அப்போ என்ன செஞ்சிச்சு? அவருடைய தூதன் நான்காம் சாயலா ஒருத்தர் என்ன செஞ்சாரு? வெளிப்பட்டார், விடுதலையாக்கினார்.
அதெல்லாம் கூட நமக்கு தெரிஞ்சாலும் தானியேல் 6:22 வாசிங்க, 20லேருந்து வாசிங்க, நல்லா இருக்கும் பாருங்க. தானியேல் 6, ஏன்னா அங்கே அவர் போடப்பட்டிருக்கிற வார்த்தை ரொம்ப இம்பார்ட்டன்ட். வசனத்தை அப்படியே பேரளவில் படிச்சுட்டு போகிறனால நமக்கு உள்ள இச்சிக்க முடியல, உள்ள ரிஷ்யூ பண்ண முடியல. இன்னைக்கு ரிஷ்யூ பண்ணணும். அப்படிப்பட்ட ஒரு தூதனை நீங்கள் கேட்கணும். கணவன் ஒரு நல்ல தூதனாக மாறணும், மனைவி ஒரு நல்ல தூதனாக மாறணும். அப்படி கூட வச்சுக்கலாங்க. விசுவாசத்தில் அப்படி கூட வச்சுக்கலாம். விசுவாசத்தில் அப்படி கூட வச்சுக்கலாம். நல்லா ஜெபிக்கிறவங்க, நல்ல கடவுளோட டைரெக்டாக அங்கேயே ஒரு நல்ல ஒரு காரியத்தில் ஈடுபடக்கூடியவங்கெல்லாம் உண்மையாகவே என்னுடைய பார்வையில் ஒரு தூதர்களை போல தான் பார்ப்பேன். சரி போகட்டும். 6:20 வாசிங்க.
ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது,
ராஜா கெவியன் கிட்ட வந்தபோது, சம்பவம் தெரியும் நமக்கெல்லாம், நிறைய தெரியும். இவன் மேலே ஒரு தாக்கீது கொடுத்து தூக்கி போட்டு அடைச்சி வச்சாச்சு, பெரிய கல்லை தூக்கி, எல்லாம் நமக்கு தெரியும். அதனால தான் பாட்டெல்லாம் பாடுறோம், சிங்க கெவியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். பாட்டெல்லாம் பாடுறோம். ஆனால் அது எப்படி காத்தாருங்கிறதா விஷயம். அந்த காப்பாற்றுதல் இன்னைக்கு நமக்கு வேணும். அந்த தேவன் இன்னைக்கு நமக்கு மத்தியில் சூள பாளையம் இறங்கணும். இன்னைக்கு தாவீது சொன்னது போல நம்ம வாயிலிருந்து ஒரு அறிக்கை வரணும். அவன் என்ன சொல்றார் பாருங்க. ராஜா கெவியின் கிட்டே வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே,
துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா என்று தானியேலை கேட்டான்.
ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, கேட்டான்.
அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீ என்றும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு
ராஜாவே, நீர் என்று வாழ்க. இது ரொம்ப முக்கியமான வசனம். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாத படிக்கு
தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி
தேவன் யார் அனுப்புறாரு? இயேசு கீழே இறங்கி வந்தார். அப்படி போட்டிருக்கா? நிறைய பேருக்கு இது தெரியல. அதனால தான் இயேசு எனக்காக இறங்கி வரமாட்டார் ஐயா, இயேசு என் கூட பேச மாட்டார் ஐயா, நான் அழுதுகிட்டே இருக்கேன், இயேசு என்னை பார்க்க மாட்டார் ஐயா. பாப்பாரு. யாரை கொண்டு பார்க்கணும்னா ஒரு தூதர்களை அனுப்பி பார்க்கணும், ஊழியக்காரரை அனுப்பி ஒன்றை விசாரிக்கணும், அதுக்கு அர்ப்பணிக்கணும். டைரெக்டாக போயிடணும். டைரெக்டாக ஒரு இடத்துக்கு போக முடியாது. பரலோகம் போகணுன்னா கூட டைரெக்டாக போக முடியாது. முதல்ல வழியும் சத்தியமும் ஜீவனுமா என்ன செய்யணும்? வாழணும். அவர் சொல்லி கொடுத்ததன்படி வாழ்ந்தால் தான் என்ன செய்ய முடியும்? போக முடியும். டைரெக்டு தான் நம்ம ஆளுகளுக்கு சில விஷயங்களில் கொஞ்சம் காத்திருந்து படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாலாம் போகிறதில்ல. இந்த காலத்தில் எங்கள் பிளைண்ட் ஸ்கூலில் ஒரு காரியம் பண்ணுவாங்க. கொஞ்சம் வயசில் பெரியவங்களாக இருந்தால், கொஞ்சம் நல்லா படிக்கிறவங்களா இருந்தால், ஒரு 2-3 செட்டுக்கு அந்த மாதிரி நடந்துச்சு நண்பர்களுக்கு. 8th டைரெக்டாக 10th. இப்போ தானே கண்ட்ரோலு. அப்போல்லாம் அப்படி கிடையாது. ஸ்கூல் ஹெச்எம்ஸே மாற்றி போட்டுக்கலாம். நிறையா இருந்துச்சு பிரதர். அப்படி என்னோட நண்பர்கள் இன்னும் இருக்காங்க. அந்த காலத்தில் நல்லா படிக்கிற பிள்ளைங்களை ஸ்கூலில் ஸ்ட்ரென்த் இல்லைன்னா 8த்துலேருந்து 10த்துக்கு என்ன செஞ்சிடலாம், போட்டு விட்டு போயிடலாம். இப்போ தான் 10த்துக்கு 8த்துக்கெல்லாம் நிறைய எக்ஸாமு, கம்ப்யூட்ரு, என்னென்னமோ வந்துருச்சு. சரி போகட்டும். வசனத்தை வாசிங்க. 22.
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு,
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களுடைய வாய்களை என்ன செஞ்சாரு?
தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி, அவைகளின் வாயை கட்டி போட்டார்.
கட்டி போட்டாரு. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஒரு தோத்திரத்தை பண்ணியா. நீங்க கேட்கணும், நீங்க ஆண்டவரே இப்படிப்பட்ட தூதனை அனுப்பி என் கடையில் தொழில் நடக்கிறதுக்கு எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பிரச்சனையை எடுத்து போடுவதற்கு உதவி செய்யுங்க, என் ஊழியத்தில் இடைஞ்சலாக இருக்கிற இந்த மனுஷனை சந்திங்கன்னு சொன்னீங்கன்னா அவன் வாயை கட்டுவாங்க.
ஆமென்.
ஆண்டவர் அவன் வாயை கட்டுவார், தூதனை கொண்டு கட்டுவார். நம்முடைய புயத்தை எல்லாம் அப்படியே செலுத்திட்டு இயேசு உதவி செய்யலை, இயேசு உதவி செய்யலை. நான் எப்போவுமே ஒரு காரியத்தை என்னுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லுவேன், நீங்கள் போகிறீங்கல்ல, ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லு, ஆண்டவரே உம்முடைய தூதர்கள் முன்னும் பின்னும் இந்த வாகனத்தின் மேலே என்ன செய்யட்டும், வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம், அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படிதான் கேட்பேன். ஒவ்வொரு நாளும் அவர் அழகாக நடத்துறார். தானியேல் சொல்ற பதிலை பாருங்க. திருப்பி அந்த 22 வாசிங்க, எனக்கு கொஞ்சம் உரைக்கணும்.
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்கள் வாயை கட்டி போட்டார்.
தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி, அவைகளின் வாயை கட்டி போட்டார்.
இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க எந்த பிரச்சனையை சந்திக்கிறீங்களோ, எந்த தேவைக்காய் காத்திருக்கிறீங்களோ, எந்த வேலைக்காய் வருஷந்தோறும் அலைந்து கொண்டு இருக்கிறீங்களோ, உங்களால் பேச முடியாது, உங்களால் ஜெயிக்க முடியாது. ஆனால் உங்களுக்காக ஒரு தூதனை அனுப்ப சொல்லி கேட்டா அந்த தூதன் உங்களுக்காக பேசும்போது வித்தியாசமான ஒரு அனுபவங்களை, அநேக வழிவாசல்கள் திறந்த ஒரு அனுபவங்களை நீங்க பார்க்க முடியும். அல்லேலூயா. யாரெல்லாம் கேட்க போறீங்க, எனக்கு ஒரு தூதன் வேணும், எனக்கு ஒரு தூதன் வேணும், நிச்சயமா எனக்கு ஒரு தூதன் வேணும். தூதனால தான் விடுதலை உண்டு. ஏன்னா தூதர்களை அனுப்பி தான் விடுதலை தருவேன்னு சொல்லி நீங்களே என்ன செஞ்சிட்டீங்க, வாக்கு கொடுத்துட்டீங்க. அதனால தான் தானியேலும் சொல்றான், சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். ஆண்டவரே, என் தொழிலை கட்டப்படுவதற்கு ஒரு தூதன் வேணும், என் தொழிலில் இருக்கிற சிக்கலை அவுத்து விடுறதுக்கு ஒரு தூதன் வேணும். வெளிப்படுத்துகிற விசேஷத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூதனை கொண்டு ஒவ்வொரு காரியத்தை என்ன செய்வார் ஆண்டவர் செய்வார். ஏன் சாமுவேல் புத்தகத்தில் கூட பார்த்தீங்கன்னா வாதையை அனுப்புறதுக்கு ஒரு தூதன், வாதையை வச்சு அடிக்கிறதுக்கு ஒரு தூதன், திருப்பி ஒரு தூதனுக்கு கட்டளையிடுவார், உடப்பா அந்த பயவுள்ள தப்பு செஞ்சுட்டான், மன்னிப்பு கேட்குறான், இறக்கமா இரு, உற்று இறங்கிடுவான்னு சொல்லி திரும்பி ஒரு தூதன்ட்ட பேசி மனஸ்தாபப்பட்டுருவார். எல்லாவற்றையும் அவர் யாரை கொண்டுதான் செயல்படுத்த விரும்புகிறார்?
தூதர்களை.
தூதர்களை கொண்டு. இன்னைக்கு நமக்கு அந்த வழியே தெரியல. காரணம் என்னன்னா முறையான சத்தியத்தை படிக்கல.
இயேசுதான் தெய்வம், இல்லைன்னு சொல்லவே முடியாது. இயேசுவை போல நமக்காக இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் கொடுத்தவர் யாரும் கிடையாது. தூதன் நமக்காக மரிக்கவில்லை, இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில ஒரு கிரியை நடப்பிக்க வேண்டும் என்றால், உங்கள் வாழ்க்கையில விடுதலை தர வேண்டும் என்றால், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற மேடு பள்ளங்களை சரிப்படுத்த வேண்டும் என்றால் யாரை கொண்டு தான் சரிப்படுத்தணும்? அவரு தூதர்களை கொண்டு. நமக்கு தெரியணும் இந்த விஷயம். கேளுங்க இப்ப, ஆண்டவரே நான் உமக்கு பயந்திருக்கிறேன், உம்முடைய தூதர்கள் என் குடும்பத்துக்கு நேராக சூழ பாளையம் இறங்குவார்களாக. ஆண்டவரே நான் உமக்கு பயந்திருக்கிறேன், என் சபையை சுற்றிலும் சூழ பாளையம் இறங்குவார்களாக. கேளுங்க, ஆண்டவரே நான் உமக்கு பயந்திருக்கிறேன், என் தொழிலுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற அந்த மனுஷன் மத்தியில் நீங்க பேசுறதுக்கு உம்முடைய தூதனை அனுப்புங்கன்னு கேளுங்க, அனுப்புவார். ஆபிரகாம் எவ்வளோ பெரிய மனுஷன், வல்லமையான ஒரு மனுஷன் தான், விசுவாசத்திற்கு தகப்பன் என்று பெயர் பெற்ற ஒரு மனுஷன் தான். அவங்ககிட்ட யாரு பேசுனா? அவங்ககிட்ட எத்தனை முறை பேசியிருக்கிறார் ஆண்டவர் பார்த்தீங்களா? தானியெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் பேரண்ட்ஸ்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுவார். நீங்கள் 9வது அதிகாரம் 10வது அதிகாரம்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, முன்பு ஒரு முறை தரிசனமானதை போல அப்படின்லாம் பல காரியங்களை அவனுக்கு நினைப்பூட்டு பேசுகிறதெல்லாம் பார்க்க முடியும். நீங்கள் 10வது அதிகாரம் 10, 11, 12 வசனங்கள், 20 வசனங்கள் வரைக்கும் வாசித்து பாருங்க. அழகாக பேசுவார், ரொம்ப நேரம் பேசுவார் தூதன், ரொம்ப நேரம் பேசுவார், ரொம்ப நேரம் பேசுவார், அழகாக பேசுவார். இன்னைக்கு நம்ம பேசணும், தூதன் எனக்காக பேசணும், ஒரு தூதனை எனக்காக அனுப்பணும், ஒரு தூதன் என் வீட்டுக்கு பக்கத்திலே நிற்கணும். நான் சர்ச்சை பூட்டும் போதெல்லாம் அதான் சொல்லுவேன், ஆண்டவரே நான் வச்சிருக்கிற கேமரா எனக்கே பார்க்க தெரியாது. உண்மைதானே பிரதர்? நான் வந்தவொடனே உங்கள்கிட்ட தானே காமிப்பேன், பிரதர் இதை பாருங்கள், சிஸ்டர் இதை பாருங்கள், தங்கச்சி இதை பாருமா அப்படிமே. ஆனால் எனக்கு ஒரு தூதன் உண்டு, இந்த கேட்டை பாதுகாக்கிறதுக்கு, உள்ளே வச்சிருக்கிற கேமராவை, இன்ஸ்ட்ருமெண்ட்டை எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்கு, உள்ளே வந்து போகிற பிள்ளைகளை நல்ல சுகத்தோட பலத்தோட திரும்ப அனுப்புறதுக்கு யார் வேணும்? எனக்கு தூதன் வேணும். அன்னைக்கு இஸ்ரவேலுக்கும் பார்வோனுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை நடக்கும்போது கூட ஒரு அடையாளத்தை போட்டுட்டு என்ன சொன்னார்? சங்கார தூதனை அனுப்பினார். பார்த்துருக்கோம்ல வேதத்தில். எதையாவது கர்த்தர் டைரக்டாக செஞ்சாருன்னா ஒரு சில காரியங்கள் தான், அதுவும் நமக்கு போடப்பட்டிருக்கு, அதை நம்ம பின்னாடி தியானிப்போம். ஆனால் அதற்கு முன்பதாக அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு கிரியை நடக்கலை கிரியை நடக்கலைங்கிறத காட்டிலும் நம்ம வாயை திறந்து யாரை கொண்டு அவர் செய்வார்ன்றதை தெரிஞ்சு, ஆண்டவரே உம்முடைய தூதனை அனுப்பி தானியேலை விடுவிச்சிங்கன்னு நான் பார்த்துட்டேன், உம்முடைய தூதனை அனுப்பி பேதுருவை விடுதலை ஆக்கிட்டீங்கன்னு நான் பார்த்துட்டேன், என்னையும் கூட விடுதலை ஆக்கும்னு கேட்டிங்கன்னா கர்த்தர் என்ன செய்வாங்க? உங்கள் வீட்டுக்கு நேராக அப்படியே சூழ பாளையம் இறங்குறதை நான் இப்போவே பார்க்குறேன். ஹல்லேலூயா.
இன்னைக்கு உங்கள் மேலே ஒரு தூதனை வைக்க விரும்புகிறார். நீங்கள் கேட்கணும், வாயை திறந்து கேட்டு என்னோடு சேர்ந்து ஜெபிச்சிங்கன்னா அநேக பேர் சொல்லுவீங்க, எனக்கு ஒரு தூதனை கர்த்தர் அனுப்பினார், என் வழிகளெல்லாம் ஆசீர்வாதமான வழிகளாக இருந்தது, நெய் பொழிகிற அனுபவங்களாக இருந்தது. தானியேலின் வாழ்க்கையில் எப்படி சிங்கங்களின் வாய்களை ஒரு தூதனை அனுப்பி கர்த்தர் கட்டினாரோ அதே போல கட்டினார்னு சொல்ல போறீங்க. நான் விசுவாசிக்கிறேன். அந்த விசுவாசத்தோடு உங்களுக்கு ஜெபிக்க போறேன். நீங்களும் அந்த விசுவாசத்தோடு என்னோடு எழும்பி நின்று ஜெபிங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர்கிட்ட சொல்லுவோமா? ஆண்டவரே, உம்முடைய தூதர்கள் இந்த இடத்துல வரட்டும்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை அனுப்பட்டும்பா. நான் கேட்க போறேன். நீங்களும் அப்படியே ஆண்டவர்கிட்ட வாயை திறந்து கேட்போமா? ஹல்லேலூயா. அநேக பிள்ளைகள் அநேக காரியங்களில் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறீங்க, தேவையோடு காத்திருக்கிறீங்க. திரும்ப திரும்ப எனக்கு உணர்த்திட்டு இருக்கிறார் ஆண்டவர். இந்த லென்த் காலம் முடியும் போது அவருடைய தூதன் ஒத்தாசை உங்கள் வீட்டில் சூழ பாளையம் இறங்கும். அவருடைய தூதனுடைய ஒத்தாசை உங்களுக்கு போக வேண்டிய வழிகளை காட்டி உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல அலைன்ஸை முடிக்க வைக்கும். விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஹல்லேலூயா. உன்னதமானவரின் உயர்மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவே, இது பரமசிலாக்கியமே. பாடுமா? நீங்க பாடினீங்கன்னா உன் வழிகள் எல்லாம் உங்களை காக்கிறதுக்கு தூதர்களை என்ன செய்வாங்க? என்ன செய்வாங்க? கட்டளையிடுவார்கள். கரங்களை தட்டி உற்சாகமாய் ஹல்லேலூயா. ஆமென்.
உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான்.
தானியேலின் தேவன், பேதுருவின் தேவன், தாவீதின் தேவன் இன்னைக்கு உங்கள் மத்தியில ஒரு தேவனாய் தூதனை அனுப்பி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. தங்குவான், இது பரமசிலாக்கியமே.
இது
சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார், இது பரமசிலாக்கியமே. அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடு.
சட்டையின் கீழ் அடைக்கலம் இறகுகளால் மூடுவார்.
தெரிஞ்ச பாட்டு தானே, பாடுங்களேன்.
அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
கடைசி நேரம் தானே முடிக்க போறேன். இன்னைக்கு இந்த சபையில ஒரு தூதன் இறங்கி என்னை பேச வைத்துக் கொண்டிருக்கிறார். அதே ஊழியக்காரன் மூலமாக இயேசுவை நான் காண்பேன், தேவ வசனத்தின் மூலமாக.
சிங்கத்தின் மேல் நடந்து வலு சர்ப்பத்தையும் மிதிப்பாய்.
ஓ ரீபா ராதா ராபா.
அவர் நாமத்தை நீ முற்றும் நம்பினதா உன்னை விடுவித்து காத்திடுவார்.
முற்றும் நம்பினதால் உன்னை விடுவித்து காத்திடுவார். அவர் நாமத்தை நீ முற்றும் நம்பியதால்.
நாமத்தை நீ முற்றும் நம்பினதா.
எல்லாம் சொல்லுங்க, அவர் நாமத்தை இப்பொழுது நான் கேட்டிருக்கிறேன், அவர் நாமத்தை இப்பொழுது நம்பி இருக்கிறேன். அவர் எனக்காக ஒரு தூதனை அனுப்புவார். என் வழிகளில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் சந்திக்க எனக்கு உதவி செய்வார். என் வீட்டுக்கு விரோதமாய் அவரே எழும்புகிற மனிதர்களுக்கு முன்பதாக சூல பாளையம் இறங்குவார். நான் அவருக்கு பயந்திருக்கிற மனிதன், அவருடைய ஆலயத்தில் நிற்கிற மனிதன். ஆகையினால் இனி மனிதன் தயவை விட என் தேவ தயவு என் தூதன் மூலமாய் விளங்கும் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன் என்று சொல்லுங்க.
அன்றைக்கு லோத்துவை கையை பிடித்தவர், அன்றைக்கு கிதியோனை கையை பிடித்தவர், அன்றைக்கு யோசுவாவை வழிநடத்தினவர், அன்றைக்கு இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பின வீடுகளை சங்காரம் பண்ணின தேவதூதன் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினால் உங்கள் ஒவ்வொரு இல்லங்களுக்குள்ள வருவாராக. உங்கள் பிள்ளைகள் வியாதியில் வருவார்களாக. உங்கள் பிள்ளைகளின் குடும்ப வாழ்க்கையில் கடன் பாரத்தில் வருவாராக. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ரிசீவ் பண்றீங்களா? அத்தனை பேரும் ஆண்டவரே, நீர் எனக்காய் ஒரு தூதனை கட்டளையிட போகிறதற்காய், எனக்காய் ஒரு தூதனை கட்டளையிட போகிறதற்காய், எனக்காய் ஒரு தூதனை கட்டளையிட போகிறதற்காய், 7 பொன் குத்து விளக்குகளை உலாவுகிற தேவனே, எனக்காக ஒரு தூதனை இறங்கி வர பண்ண போகிறதற்காய் உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. மகா பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உமக்கு பயந்து இந்த ஆராதனையை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும், அவர்கள் குடும்பத்தை நடத்துவதற்கு, தொழிலை நடத்துவதற்கு, பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு ஒரு தூதனை அனுப்பி ஆண்டவரே, நீர் தந்த சமாதானத்தின் வார்த்தைகளை, சாட்சிகளை கேட்டு உம்மை துதிக்க ஸ்தோத்தரிக்க, நீர் தந்த வழிகளில் பயணித்த நெய்ப்பொழிகிற அனுபவத்தை கேட்டு உம்மை துதிக்க ஸ்தோத்தரிக்க நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன். எத்தனையோ முறை நான் உணர்ந்திருக்கிறேன், எத்தனையோ முறை அதற்காய் உம்மை துதித்திருக்கிறேன். இப்பொழுதும் மகிமையில் வெற்றி சிறந்த தேவனை நோக்கி துதிக்கிறேன். இம்மட்டும் நடத்தினீங்க, இம்மட்டும் தாங்கினீங்க. தொடர்ந்து எங்களையும் எங்கள் ஊழியத்தையும் எங்கள் ஊழியங்களுக்காய் கொடுக்கிறவர்களையும் ஜெபிக்கிறவர்களையும் உம்முடைய தூதர்களை கொண்டு தாங்க வேண்டும் என்று இரட்சகராம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number 33864246482, IFSC code SBIN0015569. உங்களது 24 மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர் கே மோசஸ் மாரியப்பன், 2/26 SP Natham அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் 625706. Phone number 9360383940. Our email address mosesspn.k@gmail.com. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.